காதல் உறவுக்கு சம்மதிக்காத பெற்றோர்கள் இருவர் எடுத்த விபரீத முடிவு. கிளிநொச்சியில் இரண்டு பேருந்துகள் மோதி விபத்து, திட்டமிட்ட செயல் என மக்கள் விசனம். மாணவியின் உள்ளாடையை அகற்றி துஷ்பிரயோக முயற்சி, மருத்துவர் மீது தாக்குதல். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். காதல் உறவுக்கு பெற்றோர் சம்மதிக்காத காரணத்தினால் காதலர்கள் இருவர் ரம்புடன் நீர்வீழ்ச்சியிலிருந்து கீழே குதித்து காயமடைந்த நிலையில் கம்பளை போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புசல்லாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். புசல்லாவ ரொச்சில்ட் வத்தையைச் சேர்ந்த இளைஞனும் பெரட்டாசி மேமலை பகுதியைச் சேர்ந்த யுவதியும் நீர்வீழ்ச்சியில் இருந்து குதித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பதினேழு வயது நிரம்பிய இவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட காதல் உறவுக்கு யுவதியின் வீட்டார் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்போது நீர்வீழ்ச்சியிலிருந்து கீழே குதித்த இளைஞன் காயங்களுடன் அருவியில் இருந்து மேலே வந்து நடந்த சம்பவத்தை அப்பகுதி மக்களிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து அப்பகுதி மக்கள் பலத்த காயமடைந்த இருவரையும் மீட்டு கம்பளை போதன வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். கிளிநொச்சி பகுதியில் தனியார் பேருந்தை பின்னால் வந்த அரசு பேருந்து மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கரந்தாய் பகுதியில் இன்று காலை பத்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தானது திட்டமிட்டு இடம்பெற்றுள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றுவதற்காக தரிப்பிடத்தில் நின்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த அரச பேருந்து மோதியுள்ளது. இவ்விரு பேருந்துகளும் ஒரு சில நிமிட வித்தியாசத்தில் புறப்பட்டு வருவதால் இருவருக்கும் இடையில் அடிக்கடி முறுகல் நிலை ஏற்படுவதாகவும் இதனால் வீதியில் போட்டியிட்டு செல்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த போட்டியின் காரணமாகவே திட்டமிட்டு பின்னால் வந்த தனியார் பேருந்தை அரச பேருந்து மோதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற இடத்தில் இரு பேருந்துகளின் உடைந்த கண்ணாடி துண்டுகள் வீதியில் கிடந்ததாகவும் பாடசாலை மாணவர்கள் அதிகம் நிற்கும் இடம், அதனால் துப்புரவு செய்து செல்லுமாறு கரந்தை கிராம மக்கள் தெரிவிக்கப்பட்ட போது அரச பேருந்து உத்தியோகத்தர் ஒருவர் தரக்குறைவாக மக்களிடம் கூறியதாகவும் தம்மால் அதனை செய்ய முடியாது எனவும் தெரிவித்துள்ளதாக குற்றம் சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விபத்தில் காயமடைந்தவர்கள் பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் காவல்துறை மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பாடசாலை மாணவியின் உள்ளாடையை அகற்றி பெண்ணின் அந்தரங்க உறுப்பில் கை வைத்த மருத்துவர் நைய புடைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி இவருக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு முதுகு தண்டுவடத்தில் வலி ஏற்பட்டுள்ளது. அதற்காக சில தினங்களுக்கு முன்பு விழுப்புரம் ரங்கநாதன் தெருவில் இயங்கி வரும் எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அங்கு சென்ற மாணவியை பரிசோதித்த எலும்பு மருத்துவர்கள் பிசியோதெரபி சிகிச்சைக்காக பரிந்துரைத்துள்ளனர். அதற்காக கடந்த சில நாட்களாக அந்த மருத்துவமனைக்கு சென்று பிசியோதெரபி சிகிச்சையை மேற்கொண்டு வந்துள்ளார் அந்த மாணவி. அதன்படி கடந்த மூன்றாம் தேதி சிகிச்சைக்காக சென்றபோது பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்ற பிசியோதெரபி சிகிச்சை கொடுப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அந்த மாணவிக்கு அவர் பாலியல் ரீதியில் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது.
அதனால் சிகிச்சை அறைக்குள்ளிருந்து கூச்சலிட்டவாறு வெளியே ஓடி வந்த மாணவி டாக்டரின் பாலியல் தொல்லை குறித்து செல்போன் மூலம் உறவினர்களிடம் கூறியுள்ளார். அதனை அடுத்து மருத்துவமனைக்கு விரைந்து சென்ற மாணவியின் உறவினர்கள் சந்தோஷ்குமாரை பிடித்து சரமாரியாக அடித்துள்ளனர். அப்போது நான் அறைக்குள் சென்றதும் என்னை படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்து சிசிடிவி கேமராக்களில் தெரியக்கூடாது என்பதற்காக நான்கு புறமும் ஸ்கிரீனை மூடினார். பல இடங்களில் தொட்டு என்னிடம் தவறாக நடந்து கொண்டார். என்னை திரும்ப படுக்க வைத்துவிட்டு பேண்டை கலட்டினார். எனக்கு சிகிச்சை கொடுக்க அவர் ஏன் பேண்டை கலட்ட வேண்டும்? என்னை போல் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்? அதனால் இந்த டாக்டர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாணவி பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதற்கிடையில் டாக்டர் சந்தோஷ்குமாரை தரதரவென்று இழுத்து சென்று விழுப்புரம் மேற்கு காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். அத்துடன் சந்தோஷ்குமார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரின் அடிப்படையில் பாலியல் தொல்லை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மேற்கு காவல் நிலைய போலீசார் டாக்டர் சந்தோஷ்குமாரை சிகிச்சைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். சிகிச்சை முடிந்ததும் போலீசார் அவரை கைது செய்து சிறைக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.